அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு படிக்கலாம் சீரீஸில் ஒரு சூப்பரான புத்தகத்தோடு தான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது work the system. Work the system இதை எழுதியிருக்கிறவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sam Carpenter அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருக்காரு. கார்பெண்டர் இதில் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நாம் ஏதோ ஒரு விஷயத்தில் சிஸ்டமோட கனெக்டடாக இருப்போம். System சரியில்லைன்னா சொல்லுவாங்கள்ல, அதுக்குள்ளே போகலை. நாம் ஏதோ ஒரு சிஸ்டமோட இருக்கணும். அந்த கட்டமைப்புக்குள்ளே தான் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். இல்லை நாம் கட்டமைப்பை உருவாக்குவோம். அந்த கட்டமைப்பு நம்மளுக்கு பிடிச்சதாக இருக்கலாம், பிடிக்காததாக இருக்கலாம், நாம் வெறுக்கிறதா கூட இருக்கலாம். ஆனால் அந்த கட்டமைப்புக்குள்ளே தான் நம்ம இயங்க வேண்டியது இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் சுற்றி இருக்கிற அல்லது நீங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய கட்டமைப்பு சரியில்லைன்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த கட்டமைப்புக்குள்ளவே தான் நான் இருப்பேன், ஆனால் நான் பெஸ்ட்டாக இருக்கணும், அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னாலும் இந்த புக்கில் நிறைய ஐடியா சொல்கிறாரு. Work The System அப்படிங்கிற இந்த புத்தகம் தான் சாம் கார்பெண்டரோட இந்த புத்தகம் வந்து System பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுது. கட்டமைப்பு, நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. டக்கு டக்குன்னுலாம் நீங்கள் எல்லா விஷயங்கள்லாம் மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களையும் ட்ரை பண்ணி இதை மாற்றணும், அதை மாற்றணும், இதை மாற்றணும் அப்படின்னா உங்களை மாற்றிடுவாங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காரு அவர். ரைட், இந்த சிஸ்டமில் என்னால் இருக்க முடியல, நான் ஒரு புது System உருவாக்கணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், அடிப்படையில் என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் தயாராகணும், அந்த System எப்படி கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நல்ல System எப்படி இருக்கணும் அப்படின்னு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு நல்ல System ஒருத்தருடைய எண்ணத்தை விட வேகமாக, எண்ணத்தை விட தரமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது நம்மளோட எண்ணம் தான் ரொம்ப வேகமானது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம எண்ணம் தான் ரொம்ப குவாலிட்டியானது, நான் நினச்சது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் நல்ல System இருக்குல்ல, அது நம்மளை விட வேகமாக இயங்கக்கூடியது, நம்மளை விட நம்ம யோசிக்கிறத விட நல்ல தரத்தை கொடுக்கக்கூடியது. எது? நல்ல System. மோசமான System பற்றிலாம் நான் பேசலை. ஒரு நல்ல சிஸ்டமை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா, ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி ஒரு நிறுவனத்தினுடைய தலைவரை பார்க்குற ஒரு சூழல் ஏற்பட்டது. அவர் வந்து சொல்கிறார், இந்த இடம் வந்து எனக்கு போரே அடிக்கலை, காலையில் 9 மணிக்கு வரேன், சாயந்தரம் 9 மணி வரைக்கும் இருக்கிறேன், எனக்கு போரே அடிக்க மாட்டேங்குது, என்னன்னே தெரியலையே அப்படிங்கிறாரு. ரொம்ப பொறாமையாக நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா சொன்னார், என்கிட்ட இருக்கிற டீம் வந்து ரொம்ப எந்துவாக இருக்கிறவங்க, நான் போனதுக்கப்புறம் கூட Work பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப ஆர்வமானவங்க, அவங்களுக்கு சின்ன சின்ன கைடன்ஸ் தேவைப்படுது, நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு. அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சொல்கிறாரா இல்லை உண்மையாலுமே நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காக சொல்கிறாரா நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் அந்த விஷயம் அவர் சொல்கிறது உண்மை மாதிரி தான் இருந்தது. அந்த டீமை கொஞ்சம் கவனிக்கும் பொழுது இந்த மாதிரி டீம் கிடைக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா அதை எப்படி கட்டமைக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் இந்த புத்தகத்திலேருந்து தெரிஞ்சுக்கலாம். Work The System வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு சிஸ்டமை, ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு அதிகமாக பயன்படக்கூடிய விஷயமா இருக்கும். என்ன காரணம்னா, நாம் ஒரு சிஸ்டமில், ஒரு நல்ல சிஸ்டமில் Work பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய முழுமையான ஆற்றலை வெளிப்படுத்த முடியும். முழுமையான ஆற்றல் மட்டும் இல்லை, முழுமையான மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கும்போது தான் நல்ல ஆற்றலே வெளியில் வரும்ல. எல்லாரும் மகிழ்ச்சியோடு வேலை பார்த்தாங்கன்னா அப்போ எவ்வளோ நல்ல ஆற்றல் வரும். குவாலிட்டியான ஒர்க் எங்கே நடக்கும் அப்படின்னா எல்லாரும் மகிழ்ச்சியோடு வேலை செய்யும் போது. எல்லாரும் மகிழ்ச்சியாக எங்கே வேலை செய்வாங்க? ஒரு நல்ல System அமையும் போது. அப்படிப்பட்ட சிஸ்டத்தில் நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா சரி, இல்லை வேற ஒரு சிஸ்டமில் நீங்கள் சிக்கியிருந்தீங்கனாலும் சரி, அந்த சிஸ்டம் எப்படி கையாளுறது அப்படின்னு உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல புத்தகமாக Work The System இருக்கும். இந்த System பற்றின இந்த புத்தகத்தில் வந்து அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நிலைகள் பற்றி சொல்கிறார், ஸ்டேஜஸ். நீங்கள் ஒரு System உருவாக்கணும்னா மினிமம் என்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு 3 ஸ்டேஜில் சொல்கிறாரு. நான் சொல்கிறது இப்போ IT company அளவுக்கோ ராக்கெட் கம்பெனி அளவுக்கோ இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன System. நீங்கள் ஒரு சின்ன நிறுவனத்தை வச்சுக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை குடும்ப கட்டமைப்பாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு சின்ன வேலையை ஸ்டார்ட் பண்ணக்கூடியவராக இருக்கலாம், சிறு தொழிலாக இருக்கலாம். ஒரு System எப்படி கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. முதல் விஷயம் வந்து டாக்குமெண்டேஷன். நடக்கிறது எல்லாத்தையும் ஆவணப்படுத்துங்க, அதை எழுதுங்க, அதை ரைட்டிங்கில் கொண்டு வாங்க, அதை டாக்குமெண்ட் ஆக்குங்க. இந்த விஷயம் நடந்திருக்கு, இது இந்த பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, இது இன்னைக்கு நடந்தது, இந்த விஷயத்தினால இந்த பாதிப்பு வந்ததுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டீட்டெயிலிங் இருக்கும்ல, அதை டாக்குமெண்ட் ஆக்குங்க. இதுதான் ஒரு System உருவாக்குறதுக்கான அடிப்படை. ஏன் இந்த வேலையை செய்யணும், ஏன் இந்த வேலையை செய்யக்கூடாது, எப்படி இந்த வேலையை செய்யணும், எப்படி இந்த வேலையை செய்யக்கூடாது, இது எல்லாத்தையுமே சொல்லித்தர்றது உங்களுடைய டாக்குமெண்டேஷன் அப்படின்னு சொல்கிறார். ரைட், டாக்குமெண்டேஷன்லாம் பக்கா, எனக்கு எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் டாக்குமெண்ட் ஆக்கிறதுலாம் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. What next அப்படின்னு கேட்குறீங்களா? சிம்பிளிஃபை பண்ணுங்க. அதாவது டிவிஷன் சொல்லுவோம்ல, ஒரு பெரிய நிலையிலேருந்து அப்படியே உடச்சி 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 சின்ன சின்ன நிலையாக மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறார். ஒரு வகுப்பு இருக்குது அப்படின்னா அந்த வகுப்பில் ஒரு ஆசிரியர் ஒரு பாடத்தை எல்லாருக்கும் சொல்லித் தருவார். அடுத்து என்ன பண்ணுவார், ஒரு 2 டீமாக பிரித்து படிக்க சொல்லுவார். அடுத்து அது ஒரு 5 டீமாக ஆக்கி அதுக்கு ஒரு சின்ன சின்ன குழு தலைவர்கள், டீம் லீடர்ஸ், குரூப் லீடர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போட்டு அவங்கள படிக்க வைப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, ஒரு பெரிய சிஸ்டமை சின்ன சின்னதாக கவனிக்கும் பொழுது இன்னும் அக்யூரேட்டாக, இன்னும் தரம் மிகுந்ததாக மாற ஆரம்பிக்கும். மைக்ரோ அப்சர்வேஷன், மைக்ரோ மேனேஜ்மெண்ட் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனத்தை பார்க்குறதுக்கும் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ மைக்ரோ மேனேஜ்மெண்ட்குள்ளே நீங்கள் இறங்க ஆரம்பிப்பீங்க. அப்போது உங்கள் System வந்து ரொம்ப இயல்பாக எந்த இடத்துல தப்பு நடக்குது, அந்த தப்புக்கு என்ன பண்ணணும், எந்த இடத்துல குவாலிட்டியான விஷயம் நடக்குது, அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், இது எல்லாத்தையுமே நீங்கள் கவனிக்க முடியும், உடனடியாக செயல்படுத்த முடியும். சரி, இந்த மூணாவது விஷயம் என்ன? முதல் விஷயம் டாக்குமெண்டேஷன், ரெண்டாவது விஷயம் மைக்ரோ அப்சர்வேஷன், மைக்ரோ மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணுறது, பிரித்து தனித்தனியாக பிரிக்கிறது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, கண்டினியூ பண்ணுங்க அப்படிங்கிறாரு. இந்த விஷயத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களோடது the best சிஸ்டமாக இருக்கும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. பெரும்பாலான இடத்துல என்ன நடக்குதுன்னு ஒரு இடத்துல சொல்கிறாருங்க.
எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அந்த லைனுக்கு மேலே, அந்த பக்கத்துக்கு மேலே என்னால் நகரவே முடியல. என்னென்னா, உலகத்தில் நடக்கிற குவாலிட்டியான ஒரு விஷயம், நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அதில் 98% நல்ல சிஸ்டமால் தான் உருவாக்க முடியுது. அதாவது ஒரு நல்ல System தான் 98% தரமான ஒரு பொருளை, தரமான ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்துது. இந்த மீதி இருக்கிற 2% இருக்குல்ல, அதுதான் இந்த மக்கள் எல்லாரும் ஓடி நாமெல்லாம் உழைச்சி ராத்திரியெல்லாம் யோசித்து பயங்கரமாக திங்க் பண்ணி மீட்டிங்காக போட்டு ரிப்போர்ட்டிங்காக எடுத்து பண்ணுறோம் இல்லையா, அதுதான் அந்த மீதி இருக்கிற 2% அப்படிங்கிறாரு. அப்போ நாமெல்லாம் சேர்ந்து தான் 2%, ஒரு சிஸ்டம்ங்கிறது 98% அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. என்னடா பொசுக்கடி இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு தோணுச்சு எனக்கு. யோசிக்கிற விஷயம்தான், நீங்களும் யோசிச்சு பாருங்கள். நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக படிக்க வேண்டிய புத்தகம் அது. இல்லை ஆன்லைனில் பார்க்கணும் அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க, ஆன்லைனில் நிறைய சோர்ஸ் இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணலாம். நானும் ஒரு லிங்க் கொடுத்துருக்கிறேன், அந்த லிங்க்லேயும் உள்ளே போய் பாருங்கள், புக்கை வாங்கி படிங்க. உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கங்க. இன்னும் நிறைய புத்தகங்கள் பற்றி பேசலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.